மார்ச் மூன்றாம் தேதி தமிழ்நாட்டில் பொதுமக்களுக்கு முக்கிய அறிவிப்பு. மார்ச் மாதம் தமிழகத்தில் மூன்றாம் தேதியன்று போலியோ சொட்டு மருந்து முகாமிற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. நாட்டிலிருந்து முற்றிலுமாக இளம்பிள்ளை வாதம் எனப்படும் போலியோவை ஒழிப்பதற்காக ஆண்டுதோறும் போலியோ சொட்டு மருந்து ஐந்து வயதிற்கு உட்பட்ட குழந்தைகளுக்கு வழங்கப்பட்டு வருகிறது. நடப்பு ஆண்டுக்கு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி வரும் ஞாயிற்றுக்கிழமை காலை ஏழு மணி முதல் மாலை ஐந்து மணி வரை போலியோ சொட்டு மருந்து முகாம் நடத்துவதற்கு அரசு ஏற்பாடுகளை செய்திருக்கிறது. அனைத்து அரசு மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள், சத்துணவு மையங்கள், பள்ளிகள், அங்கன்வாடி மையங்களில் வழக்கமாக சொட்டு மருந்துகள் வழங்கப்படும். இதை தவிர அன்றைய தினம் பயணத்தை மேற்கொள்ள இருக்கக்கூடிய பெற்றோர்களை கருத்தில் கொண்டு ரயில் நிலையங்கள், விமான நிலையங்கள், சோதனை சாவடிகளில் சொட்டு மருந்து முகாம் வழங்குவதற்கு அரசு நடவடிக்கை எடுத்திருக்கிறது. நடப்பு ஆண்டில் ஐந்து வயதிற்கு உட்பட்ட ஐம்பத்தேழு லட்சம் குழந்தைகளுக்கு போலியோ சொட்டு மருந்து வழங்குவதற்கு அரசு இலக்கு நிர்ணயித்திருக்கிறது.